வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் துணையா இல்லை தொல்லையா. கதைக்குள்ள போலாமா? சேகர் ஆபீஸுக்கு கிளம்பியதும் ரேணுகா துணிகளை வாஷிங் மிஷினில் போட்டுவிட்டு பாத்திரத்தை தேய்க்க ஆரம்பித்தாள். சீக்கிரமா முடிச்சிட்டா கொஞ்ச நேரம் உக்காரலாம். அம்மா கிட்ட பேசி எத்தனை நாள் ஆகுது? அப்படியே அத்தைக்கும் போன் போடணும். ரேவதி கல்யாண விஷயமா என்ன ஏதுன்னு விசாரிக்கணும். அவங்களுக்கும் போன் போட்டு ரொம்ப நாளாச்சு. அப்புறம் அத்தை தப்பா நினைச்சுப்பாங்க என்று மனதில் நினைத்து கொண்டு சாமான்களை தேய்த்து கொண்டிருந்தாள். காலிங் பெல் சத்தம் கேட்டதும், அடடா, பக்கத்து வீட்டு கங்கம்மா வந்துட்டாங்க போல இருக்கே. பசங்களுக்கு லீவ் வேற, ஒரு வாரமா வீடே அமக்கலமா இருக்கு. இந்த லட்சணத்துல காலையில வந்துட்டாங்க. இன்னைக்கும் அம்மாக்கும் அத்தைக்கும் பேசின மாதிரி தான் என்று சலித்து கொண்டே வெளியே சென்று கதவை திறந்தாள். ஈ என்று இழித்து கொண்டு கையில் ஒரு சிறிய கிண்ணத்துடன் பக்கத்து வீட்டு கங்கா நின்று கொண்டிருந்தாள். அவள் பின்னால் இருந்து அவள் பேரன் ரித்விக்கும் பேத்தி ரிதன்யாவும் ரேணுகாவை தள்ளிக்கொண்டு ஹையா என கத்திக்கொண்டு உள்ளே ஓடினார். அவர்களை பார்த்த கங்கா, ஏய் பசங்களா, ஏன் இப்படி கத்துறீங்க? ஆன்ட்டிக்கு டிஸ்டர்பா இருக்கும் என்று கூறிவிட்டு, என்ன பண்றது ரேணுகா, காலையில எழுந்தா பசங்க நேரா இங்கதான் ஓடி வரேன்னு ஒரே அடம். சொன்னா கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க அம்மாவும் அப்பனும் காலையில எழுந்து ஓடிடுறாங்க என்று உள்ளே வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். அம்மாடி, கொஞ்சம் சக்கரை இருந்தா கொடுடா. நேத்தே என் பையன்கிட்ட தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், சக்கரை இல்ல வாங்கிட்டு வாடான்னு. சொன்னா கேக்குறானா? காலையில டிஃபன் சாப்பிட்டதும் ஒரு வாட்டி காப்பி குடிக்கலன்னா எனக்கு ஒன்னும் ஓடாது. ஆமா, என்னம்மா இன்னைக்கு டிஃபன் பண்ண? தம்பி ஆபீஸுக்கு கிளம்பிடுச்சா என்று உள்ளே எட்டி பார்த்தாள். ஆ, கிளம்பிட்டாருமா என்று கூறிக்கொண்டே கங்காவிடம் இருந்த டம்ளரை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள் ரேணுகா. எப்ப பாரு சக்கரை குடு, பருப்பு, பால், தயிர்னு ஏதாவது வாங்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்களுக்காகவே மளிகை சாமான்லாம் அதிகமா வாங்க வேண்டி கிடக்கு. நம்ம ரெண்டு பேருக்கு எதுக்கு இவ்வளோ வாங்குறேன்னு அவர் வேற திட்டிக்கிட்டே இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் நல்ல வேலையில தான் இருக்காங்க. அப்புறம் என்ன, ஒழுங்கா மளிகை சாமான் வாங்கி போட வேண்டியது தானே. நல்ல உஷாரான ஆளுங்க. இந்த பாட்டியும் பசங்களையும் நம்ம தலையில கட்டிட்டு ஜாலியா இவங்க போயிடுவாங்க. நல்லா பாசமா பேசுற மாதிரி இந்த பாட்டி இங்க வந்து உக்காந்துக்கிட்டு நல்லா மூணு வேளையும் சாப்பிடுறது மட்டும் இல்லாம அந்த பசங்களையும் நாமளே பாத்துக்க வேண்டி கிடக்கு. இந்த லட்சணத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா கூட நிம்மதியா இருக்க முடியல என்று மனதுக்குள் புலம்பிக் கொண்டே சர்க்கரை எடுத்து கொண்டு வெளியே வந்தாள். இதற்குள் உள்ளே படால் என்று சத்தம் கேட்டது. பதறி அடித்துக் கொண்டு ரேணுகா பெட்ரூம் செல்வதற்குள் அவளுக்கு மிகவும் பிடித்த பிளவர் வாஸ் சுக்கு நூறாக உடைந்து கிடந்தது. ரித்விக்கும் ரிதன்யாவும் அதை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தனர். அடடா, என்னடா இது, யார் இதை உடைச்சது என்று ஓடி சென்ற அந்த சில்லுகளை கையில் எடுத்தாள் ரேணுகா.
ஆன்ட்டி நான் இல்ல, அவன்தான் உடைச்சான் என்று தனது அண்ணனை கை கட்டினாள் ரிதன்யா. ஏண்டி பொய் சொல்ற? ஆன்ட்டி நான் இல்ல, அவதான் உடைச்சா என்று அவன் கூற இருவரும் மீண்டும் சண்டை ஆரம்பித்தனர். ஏய் போதும், போய் அங்க பாட்டி கூட அமைதியா உக்காரணும் என்று அனைத்தையும் வாரி போட்டு விட்டு வந்தாள் ரேணுகா. என்னம்மா சத்தம் என்று சாவகாசமாக கேட்ட கங்காவை பார்த்து ரேணுகாவிற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. என் ஃப்ரெண்டு போன மாசம் பெங்களூர்ல இருந்து வரும்போது எனக்காக ஆசையா வாங்கி வந்த ஃப்ளவர் வாஸ் அதை போட்டு பசங்க உடைச்சிட்டாங்க என்று ரேணுகா கூறியதும், ஆடா அவ்வளவுதானா, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். அடே பசங்களா, வந்தா பேசாம இருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் கலாட்டா பண்ணக்கூடாது. சரி ரேணுகா, காலையில என்னம்மா டிஃபன் பண்ண? பொங்கல் பண்ணம்மா. சரிம்மா, பசங்களுக்கு கொஞ்சம் தட்டுல போட்டு கொடு. அவங்க அம்மா கறி காலையில இட்லியை ஊத்திட்டு போனா அதுங்க அதை தொடக்கூட மாட்டுறாங்க. நான் அத்தை வீட்லயே போய் சாப்பிட்டுக்கிறேன்னு ஒரே அடம் என்று அவள் கூறியதும் ரேணுகா பொங்கலை எடுத்து வர உள்ளே சென்றாள். அம்மாடி, அப்படி எனக்கும் ஒரு கப்பு காப்பி எடுத்துட்டு வந்துடுமா, பசங்க சாப்பிடறதுக்குள்ள நான் ஒரு வாய் காப்பி குடிச்சுக்கிறேன் என்று எழுந்து சென்று டிவியை ஆன் செய்து சீரியலை போட்டாள். ஆச்சு, இனிமே ஒவ்வொரு சீரியலும் லைனா போயிட்டே இருக்கும். அதுக்குள்ள மதியம் ஆகிடும். சாப்பாடு இங்கே சாப்பிட்டு பசங்களுக்கும் ஊட்டி தூங்க வச்சுட்டு கிளம்புவாங்க. ரேணுகாவும் சேகரும் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். சேகர் சென்னையில் ஒரு சாப்ட்வேர் கம்பெனியில் பணியில் இருந்தான். ரேணுகாவும் MSc முடித்திருந்தாள். இவர்களுக்கு திருமணம் முடிந்து 6 மாதங்களே ஆகியிருந்தது. இருவருடைய பெற்றோர்களும் திருச்சியிலே இருந்ததால் இவர்கள் சென்னையில் ஒரு பிளாட்டில் வாடகைக்கு இருந்தனர். பக்கத்தில் தான் கங்கம்மா வீடு. அவள் மகனும் மருமகளும் இருவருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ். அவர்களுக்கு 2 பிள்ளைகள். தனது மகனும் மருமகளும் வேலைக்கு சென்றதும் கங்கா மகளே மகளே என்று ஆசையாக பேசிக்கொண்டு உனக்கு பாதுகாப்பு இருக்கிறேன் என்று சாக்கு கூறிக்கொண்டு ரேணுகா வீட்டிலேயே இருப்பதும், மாலையில் பிள்ளைகள் பள்ளியிலிருந்து வந்ததும் இங்கேயே சாப்பாடு கொடுத்து ஹோம்ஒர்க் செய்ய வைத்து விளையாட வைப்பதும் என இருப்பாள். இதனால் ரேணுகாவிற்கு சற்று நேரம் கூட ஓய்வு கிடைப்பதில்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் சேகர் வீட்டில் இருந்தாலும் பிள்ளைகள் இங்கே இருப்பதால் அவர்கள் மிகவும் அவசியப்பட்டு வந்தனர். கங்காவின் மருமகளுக்கு ரேணுகா பக்கத்தில் இருப்பது பல விஷயங்களுக்கு நிம்மதியாக இருந்தது. ரேணுகாவிற்கு பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்பதால் பகைத்து கொள்ளவும் முடியாமல் அவர்கள் நச்சரிப்பை பொறுத்து கொள்ளவும் முடியாமல் மிகவும் சங்கடப்பட்டு கொண்டிருந்தாள். நாட்கள் இப்படியே ஓடிக்கொண்டிருந்தது. அன்று வழக்கம் போல் ரேணுகா டிவி போடு என்று கூறிக்கொண்டு கங்கா உள்ளே வந்தாள். பிள்ளைகள் பின்னால் ஓடிவர மூவரும் சற்று நேரம் அமைதியாக நின்றனர். அன்று புதிதாக சோஃபாவில் யாரோ ஒரு பெண்மணி அமர்ந்து கொண்டிருப்பதை பார்த்துதான் அவர்கள் அப்படி நின்றனர் என்பது பிறகுதான் புரிந்தது. இதற்குள் ரேணுகா வெளியே சிரித்து கொண்டே வந்தாள். என்னம்மா பாக்குறீங்க? இவங்க எங்க மாமியாரு, நேத்து நைட்டு வந்தாங்க. இவங்க காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. நாங்க இங்க வந்து இப்பதான் வராங்க என்று தனது மாமியாருக்கு பேப்பர் எடுத்து வந்து கொடுத்தாள் ரேணுகா.
கங்காவை ஏற இறங்க பார்த்த கோமதி, வாங்கம்மா, நீங்க தான் பக்கத்து வீட்டு கங்கம்மாவா? உங்களை பத்தி என் மருமக சொன்னா, வாங்க உட்காருங்க என்று அங்கிருந்த சோஃபாவை காண்பித்த கோமதியை பார்த்து கொண்டே கங்கா அமர்ந்தாள். பிள்ளைகளும் அமைதியாக தனது பாட்டியின் அருகே அமர்ந்தனர். நான் உங்களை பார்த்தது இல்லையா, அதுதான் திடீர்னு யாரு உள்ள இருக்காங்கன்னு பார்த்தேன். ஏன்னா நம்ம ரேணுகா தம்பி ஆபீஸுக்கு போனதான் தனியா இருக்குல்ல, இந்த சென்னையில என்னென்னவோ நடக்குது, அதுக்குதான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்னு ஒரு கண்ணு இங்க வச்சுக்கிட்டே இருப்பேன். அப்பப்ப நான் இங்க வந்து ரேணுகா கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருப்பேன் என்றாள் கங்கா. இருந்தாலும் என் மருமக ரொம்ப உஷாரு, அவளை யாரும் ஏமாத்த முடியாது. படிச்ச பொண்ணு இல்ல, அவ பாத்துப்பா, அவளுக்கு துணலாம் யாரும் வேண்டாம். என்ன ரேணுகா நான் சொல்றது என்று சிரித்து கொண்டே தனது மருமகளை பார்த்தாள் கோமதி. ஆமா அத்த என்று சிரித்து கொண்டே ரேணுகா உள்ளே சென்றாள். சரி பசங்களா, நீங்க என்ன படிக்கிறீங்க என்று பிள்ளைகளை விசாரிக்க ஆரம்பித்த கோமதி, லீவு நாள்னா இப்படி விளையாடிக்கிட்டு மட்டும் இருக்கக்கூடாது, டேபிள்ஸ் படிக்கணும், ஸ்டோரி புக்ஸ் படிக்கணும், டிவி மட்டுமே பார்த்துட்டு இருக்க கூடாது, சின்ன சின்ன புக்ஸ் எல்லாம் படிக்கணும், அப்பதான் ரீடிங் ஹேபிட் வரும் என்று பிள்ளைகளிடம் கூற ஆரம்பித்தாள். இதை கேட்ட பிள்ளைகள் முகம் மாறியது. சரி இப்ப போய் இதோ இந்த புக்கை வச்சுக்கிட்டு படிங்க பாக்கலாம் என்று அங்கிருந்த சிறிய ஸ்டோரி புக்கை எடுத்து அவர்கள் கையில் கொடுத்த கோமதியை பார்த்த பிள்ளைகள் திரும்பி கங்காவை பார்த்து, பாட்டி வாங்க பாட்டி, நாம வீட்டுக்கு போலாம் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தனர். சரி போலாம் இரு என்று அவர்களை அழைத்து கொண்டு புறப்பட்டாள் கங்கா. ஒரு வாரம் சென்றது. கங்காவிற்கும் பிள்ளைகளுக்கும் கோமதியை பார்த்தால் அவ்வளவாக பிடிப்பதில்லை. அவள் வீட்டில் இருப்பதால் சுதந்திரமாக முன்பு போல் வீட்டில் எந்த பொருளும் எடுத்து விளையாடவோ செய்யவோ அவர்கள் பயந்தனர். அவள் கடிந்து சொல்லவில்லை என்றாலும் அனைத்திற்கும் அட்வைஸ் செய்ய ஆரம்பித்ததால் அவர்கள் சுதந்திரமாக எதுவும் செய்ய முடியாமல் தவித்தனர். அதனால் கங்கா எவ்வளவு கேட்டும் அவர்கள் ரேணுகா வீட்டிற்கு வர மறுத்தனர். இதனால் கங்காவும் அங்கு செல்வதை குறைத்து கொண்டாள். ஒரு வாரம் கழித்து பிள்ளைகள் பள்ளிக்கு சென்றதும் மெதுவாக ரேணுகா வீட்டிற்கு சென்ற கங்கா இன்னும் அங்கு கோமதி இருப்பதை பார்த்து சலிப்பானாள். கோமதி கங்காவிற்கும் சில அறிவுரைகளை கூற ஆரம்பித்தாள். எதுக்கு நீங்க இந்த வயசுல டிவி சீரியல்லாம் பார்த்துட்டு, அதுக்கு பதிலு ராமாயணம் மகாபாரதம் இந்த மாதிரி படிக்கலாம் இல்ல? அதுல வர்ற கதைங்கள்லாம் பசங்களுக்கு சொன்னா அவங்களுக்கும் இந்த டிவி மோகம் செல் மோகம் குறையும், உங்களுக்கும் மனசு நிம்மதியா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த வயசுல நீங்க இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிற நாடகம்லாம் பார்த்தா உங்க மனசுதான் கெடும், எதுக்கு அதெல்லாம் என கூறவும் கங்காவும் அன்றிலிருந்து ரேணுகா வீட்டு பக்கம் வருவதை அடியோடு குறைத்து கொண்டாள். ரேணுகாவிற்கு இதெல்லாம் பார்த்து நிம்மதியாக இருந்தது. ஒரு மாதம் சென்றது. கங்கா சுத்தமாக அவர்கள் வீட்டு பக்கம் தலை வைத்தே படுப்பதில்லை. அன்று மெதுவாக வெளியே வந்தாள் கங்கா.
அந்த கோமதி கிளம்பிட்டு இருப்பாளா? தினமும் 3 வேளை வீட்லயே சமைக்க வேண்டி கிடக்கு. அந்த ரேணுகா பொண்ணுனா ஏதாவது செய்வா. அங்க போய் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டு பசங்களுக்கும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு மாசம் ஆகுதே, இன்னும் அவ போகாம இருப்பா? போய் பார்க்கலாம் என்று கதவை லேசாக தட்டினாள். உள்ளிருந்து ஒரு 50 வயது பெண் பாதி கதவை திறந்து எட்டி பார்த்தாள். அவளை பார்த்ததும் கங்கா அதிர்ந்து நின்றாள். என்ன இது? யார் இந்த பொம்பளை? புதுசா இருக்கா என்று அவளை பார்த்து கொண்டே, யாருமா நீ புதுசா இருக்க என்றாள் கங்கா. ஆ, அது இருக்கட்டும், நீங்க யாரு முதல்ல அத சொல்லுங்க என்று அவள் கதவை முழுவதும் திறக்காமலேயே பதில் சொன்னாள். ஆ, நான் இங்கதான் பக்கத்து வீடு. ஓ அப்படியா, சரி என்ன வேணும்? ரேணுகா இல்லையா? பாப்பாக்கு வேலை கிடைச்சிருக்கு, வீட்ல இருந்தே பாக்குற வேலையா, அது உள்ள வேலையா இருக்கு. ஓ அப்படியா, அப்ப நீங்க? நான் கோமதி அம்மாவோட வீட்டு வேலைக்காரி. இங்க பாப்பாவும் தம்பியும் தனியா இருக்காங்கன்னு அம்மா அனுப்பி வச்சாங்க. அதுவும் இல்லாம பாப்பாக்கும் வேலை கிடைச்சதால அது காலையில ரூமுக்குள்ள போனா மதியம் சாப்பிடதான் வரும், அப்புறம் திரும்ப உள்ள போனா சாயங்காலம் தான் வரும். அதனால சமைக்க துணி துவைக்கன்னு என்னை வர வச்சுட்டாங்க கோமதி அம்மா. சரி உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் பாப்பா வெளியில வந்ததும் சொல்றேன் என்றாள் அந்த பணிப்பெண். ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரேணுகாவை பார்க்க தான் வந்தேன் என்றாள் கங்கா. சரி, சத்தம் போட்டா பாப்பாக்கு தொந்தரவா இருக்கும், நான் அப்புறமா பாப்பா வெளியில வந்ததும் நீங்க வந்துட்டு போனதை சொல்றேன் என்று கதவை சாத்தி கொண்டாள் அந்த பெண். கங்கா அமைதியாக வீட்டிற்குள் வந்தாள். உள்ளிருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த ரேணுகா, அப்பா இனிமேல நிம்மதியா நம்ம வேலையை பார்க்கலாம். இனிமே ஊர்வம்பு பேச்சு கேட்க வேண்டியதில்ல. மளிகை சாமான் மாசம் மாசம் எக்ஸ்ட்ராவா வாங்க வேண்டியதில்ல. ஞாயிற்றுக்கிழமைனா நிம்மதியா இருக்கலாம். வீட்டுல எந்த பொருளும் உடையாது என்று உள்ளே சென்று கதவை சாத்தி கொண்டு லேப்டாப்பை கையில் எடுத்தாள். இத்துடன் துணையா இல்லை தொல்லையா கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.